Hello guys, welcome to my channel. நமக்கு வந்து இன்னும் ஒன் டே தான் இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸாமு. நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க. அண்ட் then வந்து சில பேர் நார்மலாகவும் இருப்பீங்க. நான் வந்து நார்மலாக தான் இருக்கேன். எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸு ஃபியரும் இல்லை. ஏன்னா வந்து நான் அவ்வளோ சீரியஸாலாம் ப்ரிப்பேர் பண்ணல. குரூப் ஃபோருக்கு இருந்த அளவுக்குலாம் இப்போது இல்லை எனக்கு. நெக்ஸ்ட்டு வந்து டார்கெட் பண்ணுறது வந்து நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோருக்கு தான். அப்போ வந்து பார்த்துக்கலாம். நான் அவ்வளோ சீரியஸாலாம் எடுத்துக்கல, லெத்தாஜிக்காக தான் இருந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து இந்த டைம் ஜென்ரல் இங்கிலீஷ் தான் வந்து அட்டன் பண்ண போகிறேன். எப்பயுமே தமிழ் தான் எழுதிட்டுருக்கோம். ஒரு டைம் வந்து இங்கிலீஷ் ப ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் நான் எல்லோரும் சேர்ந்து ஜென்ரல் இங்கிலீஷ் தான் டைம் சூஸ் பண்ணியிருக்கோம். வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சில டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். டிப்ஸ் சொல்கிற அளவுக்கு நான் டாப்பர்லாம் கிடையாது. ஆனால் வந்து நான் ஒரு டூ டைம்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அதில் நான் சில மிஸ்டேக் வந்து நல்லாவே பண்ணேன். அதை மட்டும் நீங்கள் பண்ணாமல் இருங்க, நான் அதை சொல்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க அதை பண்ணாமல். ஃபஸ்ட்டு வந்து இன்னுமே நான் ஹால் டிக்கெட் எடுக்கல அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா நாளைக்கு மத்தியானம் டுவெல் ஓ கிளாக்குள்ளே கண்டிப்பாக எடுத்துருங்க. ஏன் சம்மந்தமே இல்லாமல் டுவெல் ஓ கிளாக்னு நான் சொல்கிறேன்னா, ஏன்னா லாஸ்ட் டைம் நைட் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கலாம்னு யாராச்சும் நம்ம முடிவு பண்ணோம்னா கண்டிப்பாக ஏதாச்சும் பிரச்சனை வரும். எனக்கு நிறையா டைம் நடந்திருக்கு. நான் எந்த விஷயத்தை தள்ளி போடுறேனோ, லாஸ்ட் டைமில் பண்ணிக்கலான்னு தள்ளி போடுறேனோ, அப்போ எனக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துடும். கடை இருக்காது, இல்லைன்னா கரண்ட்டு போயிடும், ஏதாச்சும் ஒன்று நடக்கும். அதனால நீங்கள் டுவெல் ஓ கிளாக் முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, உங்கள் எக்ஸாம் சென்டருக்கு கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியாச்சும் போயிருங்க தயவு செஞ்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வந்து குரூப் ஃபோருக்கு லேட்டாக போனப்போ அவங்கள அலோவே பண்ணல. அது ரொம்ப பெரிய இஷ்யூ ஆச்சு, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து ஒரு நாள் கொஞ்சம் சீக்கிரமாக போங்க. ஏன்னா பஸ்ஸெல்லாம் எல்லாருமே ட்ரை பண்ணுறதுனால பஸ்ஸெல்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் சில பேர்த்துக்கு ரொம்ப தள்ளிலாம் எக்ஸாம் சென்டர் போட்டிருப்பாங்க. எனக்கெல்லாம் வீட்டுக்கு பக்கத்துலேயே தான், ஃபைவ் மினிட்ஸில் நான் ரீச் பண்ணிடுவேன் எக்ஸாம் சென்டரு. ஆனால் சில பேர்லாம் குரூப் ஃபோர்லலாம் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப தூரம் தள்ளி போட்டாங்க, பஸ்ஸே இல்லாத இடத்துலலாம் போட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியாவது போயிருங்க. இல்லைனா வந்து பஸ்ஸை கூட அவாய்ட் பண்ணிட்டு வீட்டில் யாரையாச்சும் கூட்டிகிட்டு கூட போக சொல்லுங்கள். ஏன்னா பஸ்ஸையும் நம்ம நம்ப முடியாது. அதனால் இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க இந்த ரெண்டு விஷயத்தையும். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பயப்படாதீங்க. ஏன்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம்னு நமக்கு தெரியும், அந்த அளவுக்கு தான் ரிசல்ட்டும் வரும். நம்ம எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோமோ அதே தான் நமக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து ரிட்டர்ன் கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் வரி பண்ணிக்காமல் எக்ஸாம் போய் எழுதுங்க. நம்ம எக்ஸாம் ஹால்குள்ளே போகிற வரைக்கும் வந்தாச்சு, அதுக்கு மேலே பயப்பட்டு நமக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. அதனால் வந்து பயப்படாமல் எழுதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த த்ரீ ஹவர்ஸை வந்து டைம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து எடுத்ததையும் மேக்ஸ்க்கு வந்து யாரும் போகாதீங்க. நான் first twenty twenty four group ஃபோரில் அப்படி தான் பண்ணேன். எனக்கு வேறு எதுவுமே தெரியாது, அதனால் நம்ம மேக்ஸ் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு மேக்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி போனால் அதில் மேக்ஸில் வந்து நான் அவ்வளோலாம் ஸ்கோரும் பண்ணல, எனக்கு டைமும் இழுத்து விட்டுருச்சு. அதனால் வந்து மேக்ஸ் போகாதீங்க மேக்ஸிமம். ஜிகே கூட நீங்கள் போய் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா தமிழ் ஆர் இங்கிலீஷ் ஏதாச்சும் லாங்குவேஜ் கூட ட்ரை பண்ணுங்கள், மேக்ஸ் போக வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து டைம் போகுது போகுதுன்னு சொல்லிட்டு கொஷின் ரீட் பண்ணாமையும் ஆன்சர் பண்ணாதீங்க. ஏன்னா நான் தெரிஞ்ச கொஷினே அந்த ஓஎம்ஆரில் வந்து நான் ஷேட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வருது அந்த கொஷினுக்கு இதான் ஆன்சர்னு. தப்பாக தான் நான் அப்போ ஷேட் பண்ணிட்டு வந்தேன் இந்த குரூப் ஃபோரில். நான் அது இத்தனைக்கும் அது ஷார்ட்கட் வச்சு நல்லா படித்தேன் அந்த கொஷினு, அது வந்து இருந்துச்சு, அதுவே நான் தப்பாக தான் பண்ணிட்டு வந்தேன். ஸோ வந்து இந்த தப்பு பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸுக்கு ஏதாச்சும் கொஷினுக்கு ஆன்சர் வரலன்னா அதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு மற்ற கொஷின்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டு வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதையும் ஃபஸ்ட்டு கொஷின் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா அதை பார்த்து ஸ்ட்ரெஸ் ஆயிடாதீங்க. போக போக ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஃபஸ்ட் கொஷின் ஈஸியாக வந்துச்சு. அதை பார்த்து நான் ஓவர் எக்ஸைட்டும் ஆகிட்டேன். அப்படியே ஆகக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த குரூப் ஃபோரில் வந்து என்னாச்சுன்னா கஷ்டமாக தான் வந்துச்சு. அதுவுமே நான் வந்து அதை பார்த்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். அந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து Black colour ball point pen வந்து தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா வந்து நிறையா பேர் லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரில் ப்ளூ கலர் பென் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது நிறையா நமக்கு அவேர்னஸ் வந்து இருக்குது, பிளாக் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து நிறையா பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க ப்ளூவு. இன்விஜிலேட்டர் வந்து திட்டவே செஞ்சுட்டாங்க அவங்கள. அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க, பிளாக் கலர் எடுத்துகிட்டு போங்க பென்னு. ரெண்டு பென், ஒரு பென்னுக்கு ரெண்டு பென் எடுத்துகிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஐடி ப்ரூஃப்காக நம்ம வந்து ஆதார் கார்டு வந்து எடுத்துகிட்டு போவோம். ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க எதுக்குமே. ஜெராக்ஸ் வந்து உள்ளே எடுத்துகிட்டு போக வேணாம், எக்ஸாம் ஹால்குள்ளே கேட்க மாட்டாங்க. ஆனால் பேக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு லாஸ்ட்டு டைம் குரூப் ஃபோரில் என்ன ஆச்சுன்னா, லைக் வந்து என் கூட வந்த பொண்ணுகிட்ட வந்து ஆதார் கார்டும் நெக்ஸ்ட் வந்து ஹால் டிக்கெட்டும் பென் எல்லாமே கொடுத்துட்டு நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன். அந்த பொண்ணுகிட்ட வேறு யாரோ வந்து கொடுத்துருக்காங்க போல். அதே மாதிரி நான் வெளியே வர்றதுக்குள்ளே அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க போல். அவங்களோட சேர்த்து என்னோட ஆதார் கார்டும் அந்த பொண்ணு கொடுத்துட்டாங்க. அந்த ஆதார் கார்டு எங்கன்னே எனக்கு தெரியல. அது வந்து அவங்க வந்து அவங்களோட ஹாலுக்கு போயிட்டாங்க. அப்புறமேட்டு அந்த பொண்ணும் நானும் தேடுறோம். அப்புறம் அந்த பொண்ணும் ஹாலுக்கு போயிட்டாங்க. நான் போக சொல்லிட்டேன். அதுக்கப்புறமேட்டு இன்விஜிலேட்டர்கிட்ட போயிட்டு மேம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களும் டென்ஷன் ஆகிட்டாங்க. அப்புறம் என்னதான் இருக்குது அப்படின்னதையும் அப்புறம் ஆதார் ஜெராக்ஸ் ஒன்று வச்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் நான் அட்டன் பண்ணுறதுனால நிறையா எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால் வந்து ஜெராக்ஸ் எடுத்து காட்டிட்டு தான் நான் உள்ளே போனேன். அப்புறமேட்டு யாரோ ஒரு சார் வந்து ஃப்ளோரில் எங்கேயோ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்தாரு. அவங்க அதை ஃப்ளோர்லேயே தூக்கி போட்டு போயிட்டாங்க போல். அது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரில.
ஸோ இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறதுல வந்து கரெக்டாக பண்ணிடுங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு மார்க்கும் இம்பார்ட்டன்ட் தான். இதில் தப்பு பண்ணி நம்ம வந்து மைனஸ் மார்க்கு வர மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறமேட்டு உங் எல்லா கொஷினும் two hundred out of two hundred எல்லா கொஷின்ஸும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நமக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதனால நம்ம எந்த கொஷின் வேணால் எப்படி வேணால் அட்டன் பண்ணிட்டு வரலாம். அது வந்து எல்லா கொஷின்ஸும் அட்டன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல வந்த டிப்ஸ்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் பண்ண ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க வந்து அதை பார்த்துட்டு கொஞ்சம் வந்து அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாமல் அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. எல்லாருமே நல்லா பண்ணிட்டு வாங்க exam. All the best. Thank you for வாட்சிங்.